ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். நம்ம தமிழ் மந்திரங்கள், தமிழ் செய்யுள்கள், தமிழை நம்ம என்ன படித்தாலும் அதற்காக ரொம்ப சிறப்பு, அது மிக மிக சிறப்பு, மிக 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 மகிழ்ச்சி. அதை தான் நம்ம சொல்லுவோம் இல்லையா? தமிழ்னா பிறக்கிறது ரொம்ப ரொம்ப கொடுப்பனை. அரிது அரிது மானிடராய் பிறத்தலரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது அப்படின்னு சொன்ன மாதிரி மனுஷனாக பிறக்கிறதே பெரிய விஷயம். அதுலேயும் தமிழ்நாட்டில் பிறக்கிறது எல்லாத்தோட ரொம்ப பெரிய விஷயம். அதுவும் தமிழை தெரிஞ்சு, தமிழை படிக்க தெரிஞ்சு, எழுத தெரிஞ்சு, அதில் ஒரு சில விஷயங்களை புரி புரிஞ்சிக்க தெரிஞ்சு, அதன்படி வாழ தெரிஞ்சு வாழ்ந்தால் அது எல்லாத்தோட பெரிய கொடுப்பனை அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி நம்மளுடைய தமிழ்நாட்டில் வாழ்ந்த ஒரு சைவ நெறியாளர், ஆனால் சாதாரண ஒரு விவசாயி, மெத்த படிக்காதவன். அப்போல்லாம் மெத்த படித்தவன் கிடையாது. திருவள்ளுவர் எந்த எந்த எஜுகேஷன் இன்ஸ்டியூஷனில் படித்தார், திருவள்ளுவர் வந்து பெரிய கல்லூரியில் படித்தாரா அப்படின்லாம் கேள்வி கேட்பாங்க இல்லையா? அந்த மாதிரி இந்த இந்த நடராஜ பத்து அப்படிங்கிற பதினோரு பாடல் இது. நடராஜரை பற்றி கற்பனை செய்து எழுதுகிறார். கற்பனை செய்து அந்த அழகை, அந்த ஒரு அவருடைய நடராஜருடைய அந்த அழகை வர்ணிக்கிறார். அவ்வளோ அழகாக வர்ணிக்கிறார். அந்த வர்ணிப்பு வந்து ரொம்ப எளிமையான நடையில் கட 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 கடன்னு அப்படியே எப்படி ஓடும், அருவி ஓடுற மாதிரி ஓடும். வேற எந்த மொழியிலையும் அருணகிரிநாதர் எழுதுறது, இவர் இவர் இந்த மாதிரிலாம் முக்கியமான ஒரு தமிழ் ஆசிரியர்கள், தமிழ் பண்டிதர்கள் எழுதுனதை படித்தோம்னாலே நமக்கு போதும். நம்ம எழுத வேண்டிய முடியாது. அந்த மாதிரிலாம் கற்பனை கூட செஞ்சு நம்மளால் எழுத முடியாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பாடல்கள். இந்த பாட்டை படித்தாலே இதில் வேதம் அடங்கியிருக்குது, இதுலேயே கீதம் அடங்கியிருக்குது அடங்கியிருக்குது இதுலேயே நாதம் அடங்கியிருக்குது, இதுலேயே நமக்கு தேவையான வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விதமான நெறிமுறைகளும் அடங்கியிருக்குது அப்படி தான் சொல்லணும். இவர் வந்து ஒரு சாதாரணமான ஒரு விவசாயி, வரப்பு மேலே நடந்துக்கிட்டு போகிறாரு விவசாய வேலையை பார்க்குறதுக்கு. அந்த நேரத்தில் அவருக்கு தோணுறத அப்படியே பாடலாக எழுதுறார். சரியா? அந்த பாடல் தான் நடராஜ பத்து. நடராஜ பத்துனால பத்து பத்தாக சொல்லுவாங்க. நடராஜ பத்து, அந்த பத்து, அவிநாசி பத்து இப்படி சொல்லுவாங்க இல்லையா? இந்த பாடல்கள் பத்து தான் இருக்கும். ஆனால் இதில் வந்து பதினோரு பாட்டு இருக்குது. நான் உங்களுக்கு படித்து காமிக்கிறேன். அந்த அந்த அதனுடைய அந்த தமிழினுடைய அருமையையும், அந்த தமிழ் எப்படி அழகான முறையில் அது எழுதப்பட்டிருக்குது, அதை படிக்கும்பொழுது நமக்கு எவ்வளோ இன்பம், தமிழ் இன்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இன்பம் நமக்கு வருது. அதையும் தாண்டி நமக்கு அதில் பொருள், சொற்பொருள், சொல்லினுடைய அழகு, அந்த பொருளினுடைய அழகு, அந்த நோக்கமான அந்த சிவபெருமானுடைய அந்த அழகை குறிக்கக்கூடிய அந்த விதம் எல்லாத்தையும் எல்லாத்தையும் உள்ளடக்கி வச்சிருக்குது அந்த பாட்டில். இந்த பாட்டை காப்பி அடித்து அதுக்கு பிறகு வந்த அநேக கவிஞர்கள் இதை உபயோகித்திருக்காங்க. நல்லதெல்லாம் காப்பி அடிக்கிறது ரொம்ப நல்லது. நல்லதை நல்லவங்களை பார்த்து காப்பி அடிக்கிறது ரொம்ப நல்லது இல்லையா? அந்த மாதிரி இந்த மாதிரி காப்பி அடித்து நம்மளும் கூட எழுதலாம். நமக்கு அந்த எண்ணம் இல்லை, இருந்தாலும் பார்ப்போம். இந்த இப்போ இப்போ இந்த பாட்டை பார்ப்போம். நடராஜ பத்து. இது மனப்பாடமாக கூட சொல்லுவேன். சில நேரங்களில் டங்கு ஸ்லிப் ஆகிறது, அப்புறம் வந்து சில வரிகள் விட்டு போகிறது, அந்த மாதிரிலாம் விட்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுனால பார்த்து படிக்கிறேன். இந்த இந்த புத்தகம் வந்து முப்பது சில்லறை கட்டடம், பத்து சில்லறை கட்டடம், இருபது சில்லறை கட்டடம் அந்த மாதிரி பேரில் சில ஆன்மீக புத்தக ஆன்மீக கடைகளில், ஆன்மீக பொருட்களை விற்கக்கூடிய கடைகளில் கிடைக்குது. இதை வாங்கி நீங்கள் படிங்க. நீங்கள் இளைஞராக இருந்தாலும் சரி, முதியவராக இருந்தாலும் சரி, இந்த படிச்சீங்கன்னாக்கா கண்டிப்பாக உங்களுக்குள்ளார ஒரு ஆன்மீகம், ஒரு அப்பழுக்கற்ற ஒரு நல்ல ஒரு எதிர்காலம், மனம், புத்தி அமையும் அப்படிங்கிறது நிச்சயம். உங்கள் பிள்ளைங்களை இதை படிக்க வைங்க. நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, டவுன்லோட் பண்ணுங்கள். எப்படி இதில் நிறைய கிடைக்கும். நடராஜ பத்து வரி வடிவு வடிவத்தில் அப்படின்னு கெ டவுன்லோட் பண்ணுங்கள், கிடைக்கும். அதை பிரிண்ட் அவுட் எடுத்து பிள்ளைங்கள்கிட்ட கொடுங்க. அதை படித்து அவங்க இப்போதைக்கு அவங்களுக்கு சிம்பிளாக தெரியும், அது வேடிக்கையாக தெரியும். ஆனால் பின்னாடி பிற்காலத்தில் அவங்களுக்கு வாழ்க்கையில் ரொம்ப நல்ல ஒரு நல்ல ஒரு பொருள் பொதிந்த ஒரு நல்ல வழியை காட்டும். அதுக்காக சொல்கிறேன், பின்பற்றுங்க. ஓம் சாய்ராம். நடராஜ பத்து. மண்ணாதி பூதமொடு விண்ணாதி அண்டம் நீ, மறை நான்கின் அடிமுடியும் நீ, மதியும் நீ, ரவியும் நீ, புனலும் நீ, அனலும் நீ, மண்டலம் இரண்டேழும் நீ, பெண்ணும் நீ, ஆணும் நீ, பல்லுயிர் குயிரும் நீ, பிறவும் நீ, ஒருவன் நீயே, பேதாதி பேதம் நீ, கே பாதாதி கேசம் நீ, பெற்ற தாய் தந்தை நீயே, பொன்னும் நீ, பொருளும் நீ, இருளும் நீ, ஒளியும் நீ, போதிக்க வந்த குரு நீ, புகழனா குரணங்கள் ஒன்பதும் நீ, இந்த புவனங்கள் பெற்றவனும் நீ, எண்ணறிய ஜீவகோடிகளின்ற அவப்பனை என் குறைகள் ஆர்குறைப்பேன், ஈசனே சிவகாமி நேசனே என என்ற தில்லைவாழ் நடராஜனே. இப்படி தான் கடைசியில் முடியும் எல்லாமே. ஈசனே என என்ற ஈசனே சிவகாமி நேசனே என என்ற தில்லைவாழ் நடராஜனே அப்படின்னு வரும். இதில் பாருங்க, மண்ணாதி பூதமுடு விண்ணாதி அண்டம் நீ, மறை நான்கின் அடி முடியும் நீ, அடியும் நீ, முடியும் நீ, ஆரம் நீ, ஆரம்பம் நீ, அந்தம் நீ, ஆதியும் நீ, அந்தம் நீ, மதியும் நீ, மதியும் நீ, ரவியும் நீ, புனலும் நீ, அனலும் நீ, மண்டலம் இரண்டேழும் நீ, பெண்ணும் நீ, ஆணும் நீ, பல்லுயிர் குயிரும் நீ, பிறவும் நீ, ஒருவன் நீயே, பேதாதி பேதம் நீ, பாதாதி கேசம் நீ, பெற்ற தாய் தந்தை நீயே, பொன்னும் நீ, பொருளும் நீ, இருளும் நீ, ஒளியும் நீ, போதிக்க வந்த குரு நீ, புகழுணா கிரணங்கள் ஒன்பதும் நீ, இந்த புவனங்கள் பெற்றவனும் நீ, எண்ணறிய ஜீவகோடிகள் ஈன்ற வப்பனே என் குறைகள் ஆர்குறைப்பேன் ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே அப்படின்னு சொல்றார். பாருங்க, என்னெல்லாம் உருவப்பகடுத்தி சொல்லிக்கிறார். இது கொஞ்சம் நீண்ட பதிவாக தான் இருக்கும். நீங்கள் படிக்கும்போதோ அல்லது வந்து படிக்க முடியலை, இந்த புத்தகம் வாங்க முடியலை, இந்த பாடல்களை பா பார்க்க முடியலை அப்படின்னும் பொழுது இது உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். சரியா? இதை வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் எழுத்து வடிவில் பா பதிவிட பார்க்குறேன். அல்லாது போனால் நீங்களே டவுன்லோட் பண்ணலாம், பண்ணி இதை படிக்கலாம். எங்கேயும் பெரிய விஷயம் கிடையாது, டவுன்லோட் பண்ணலாம். நெட்டில் கூகுளில் போய் நீங்கள் சர்ச் பண்ணிங்கனாக்கா கண்டிப்பாக நடராஜ பத்துன்னு சர்ச் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வரி வடிவத்தில் வரும், அதை படிக்கலாம். அடுத்து என்ன சொல்கிறேன், அடுத்த பாடல். மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமியாட மாலாட நூலாட மறையாட திரையாட மறைதந்த பிரம்மனாட கோனாட வானுலகு கூட்டமெல்லாம் ஆட குஞ்சர முகத்தனாட குண்டலம் இரண்டாட தண்டை புலி உடையாட குழந்தை முருகேசனாட ஞான சம்பந்தருடைய இந்திரர் பதினெட்டு முனி எட்டபால் அகருமாட நரை தும்பை அருகாட நந்திவாகனமாட நாட்டிய பெண்களாட வினைவோட உனைபாட எனை நாடி இதுவேளை விருதோடி ஆடி வருவாய் ஈசனே சிவகாமி நேசனே எனையின்ற தில்லைவாழ் நடராஜனே. என்னெல்லாம் ஆடிச்சு பாருங்க, அப்பப்பா ஆடியே போயிடுச்சு எல்லாமே. இந்த அங்கமும் ஆடிச்சு, இந்த உலகமும் ஆடி போச்சு. அந்த மாதிரி இந்த பாட்டை பாடினா பாருங்களேன், எவ்வளோ அழகான சொல்லு. இது வந்து எவ்வளோ உருவகப்படுத்தி இந்த கதையை ஒரு மிகப்பெரிய ஒரு சிவபெருமானுடைய வருகையை அழகாக சொல்லுகிறார். மானாட, சிவபெருமானுக்கு மான்மரி கயர் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்குது. அவர் வந்து போரில் போரிட்ட பொழுது அந்த காட்டில் காட்டில் இருந்து போரிடும் பொழுது அசுரனை வெல்ல பொழுது அந்த இடத்துல தீ பற்றி எரியும் பொழுது காடு தீ காடு காட்டு தீ பற்றி எரியும் பொழுது அந்த வழியாக மான்குட்டி வந்து தப்பி ஓடி வந்திருக்குது. அதுக்கு அடைக்கலம் கொடுக்குற பட்சத்தில் அதை கையில் பிடிச்சி காப்பாற்றிருக்கிறாரு. அதனால் அவருக்கு பேர் மான்மரி கயர் அப்படின்னு பேர். மான் ஆடை, மழுவாடை, மழு சட்டி தீச்சட்டி எடுத்திருப்பார். மதி ஆடை, மதியன்னா சந்திரன் வச்சிருப்பார். புனலாடை கங்கை, மங்கை சிவகாமி ஆடை, மாலாடை பெருமாளே ஆடுறாரு. நூலாடை நூலாட, மறையாட, திரையாட, திரைனா கடல், மறை தந்த பிரம்மனாட, கோனாட, ராஜாலாம் ஆடுறாங்க. கோனாட வானுலகு கூட்டமெல்லாம் ஆட, குஞ்சர முகத்தனாட, குஞ்சர முகத்தாக்கா பெரு இவர் நம்ம பிள்ளையார். குண்டலம் இரண்டாட, தண்டை புலியுடையாட, குழந்தை முருகேசனாட, ஞான சம்பந்தருடைய இந்திரர் பதினெட்டு முனி எட்டவாலகருமாட, நரை தும்பை அருகாட, நந்திவாகனமாட, நாட்டிய பெண்களாட, வினை ஓட என்னுடைய வினை ஓட உனை பாட எனை நாடி இதுவேளை விருதோடி ஆடி வருவாய் ஈசனே சிவகாமி நேசனே எனையின்ற தில்லைவாழ் நடராஜனே.
இது வந்து ரெண்டாவது பாட்டு. இன்னும் இன்னும் நிறைய பாட்டு, அதாவது மொத்தம் பதினோரு பாட்டு. அதில் ரெண்டு பாட்டு இப்போ முடிச்சிருக்கேன் இந்த பதிவில். மீதி அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.